பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இதயம் உங்களில் குள்ளே இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா யாரெல்லாம் சபைக்கு போகாமல் இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஜெபிக்காமல் இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் பண ஆசையினாலேயோ பொருளாசையினாலேயோ பேராசையினாலேயும் தவறான நட்புக்குள்ளே கலந்து கொண்டு துன்மாவோட ஆலோசனை நடக்கிறீங்களோ, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துப்பேன், என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்லி நாத்திகம் போல் பேசுகிறீங்களோ, அப்போதே நீங்கள் தேவனை விட்டு வெளியில் போகிறீங்கன்னு அர்த்தம், அல்லது பிசாசு உங்களை இட்டுன்னு போகிறான்னு அர்த்தம். நீங்கள் அவனுக்கு ஏற்று நிற்க வேண்டும். ஏற்றுன்னா உங்களை விட்டு ஓடி போயிடுவான். அப்பேற்பட்ட துன்மாவுடைய ஆலோசனையில் நடக்காதபடிக்கு, பாவிகள் வழியில் நிற்காதபடிக்கு யார் தேவனை விட்டு விலகி போவார்கள்? யாரெல்லாம் பெற்றோர்களை எதிர்த்து நிற்பார்கள்? யாரெல்லாம் மிஞ்சின நீதிமான்களாக இருப்பார்களோ, யாருக்குள்ளெல்லாம் பிசாசு கிரியை செய்கிறானோ, யாரெல்லாம் பாவ பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்களோ, யாரெல்லாம் தீய நண்பரோடு பழகிறார்களோ, யாரெல்லாம் துன்மோட ஆலோசனை நடக்கிறார்களோ, இவர்களெல்லாம் தேவனை விட்டு பிரிந்து போவார்கள். தேவனை விட்டு மாத்திரமல்ல, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் விட்டு, குடும்ப உறவுகளை விட்டு பிரிந்து போவார்கள். காரணம், பிரிக்கிறவன் பிசாசு, வலை விரிக்கிறவன் பிசாசு, சபைக்கு போகாதபடிக்கு, ஜெபிக்காதபடிக்கு, திருவிருந்து எடுக்காதபடிக்கு தடை செய்கிறவன் பிசாசு. வேலை வேலை வேலை, பணம் பணம், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை பொருளாசை பதவியாசை தூண்டிவிட்டு தீய பழக்கத்துக்கு அடிமையாக்கி ஜனங்களை வஞ்சிக்கிறவன் அவன் திருடனாக இருக்கிறான், கொள்ளையனாக இருக்கிறான், அவன் அழிக்கிறவனாக இருக்கிறான் என்பது யோவான் 10:10 பார்க்கிறோம். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்துக்கு அடிமையாகாதபடிக்கு, பாவ பழக்கத்துக்கு அடிமையாகாதபடிக்கு, பிசாசு உங்களை வஞ்சிக்காதபடிக்கு, உங்களை அழிக்காதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். வேத வசனங்கள் சொல்லப்படுது. எபிரேயர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 12, 13, 14 வசனம். சகோதரரே சகோதரிகளே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிவிசுவாசமுள்ள பொல்லாத இதயம் உங்களில் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு வராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எப்போ அவிவிசுவாசமுள்ள வார்த்தைகள் வருதோ, எப்போ அவநம்பிக்கை வருகிறதோ, எப்போ துன்மார்க்கர் ஆலோசனை நடக்கிறீங்களோ, எப்போ தாய் தகப்பனை எதிர்த்து நிற்கிறீங்களோ, எப்போ குடும்பத்துக்கு அடங்காமல் இருக்கிறீங்களோ, எப்போ சபைக்கு போனால் என்ன, போடலன்னா, ஏன் திறமை, ஏன் பலன், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறீங்களோ, எப்போ மிஞ்சின நீதிமானாக இருக்கிறீங்களோ, அப்போதே நீங்கள் பிசாசின் கண்ட்ரோலில் இருக்கிறீங்க. பிசாசு உங்களை வளவிரிச்சிட்டான், பிசாசு உங்களை மயக்கி வச்சிருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து, சகோதரரே, உங்களில் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இதயம் உங்களுக்குள் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவுக்கு நாடோறும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லுங்கள். அப்படி கிறிஸ்துவ பிள்ளைகள் ஒருவருக்குள்ள இருப்பீர்களானால், கூடியிருப்பீர்களானால், சிநேகிகளாக இருப்பீர்களானால் புத்தி சொல்லுங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையிலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவுக்கு நாடோறும் ஒருவருக்குள் புத்தி சொல்லுங்கள். நீங்கள் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையின் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்பீர்களானால் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் இயேசு நாம் எது கேட்டாலும் அவர் தருவார். ஏன்னா அவருடைய பங்குள்ளவர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் என் நாம் எது கேட்டாலும் தருவேன் என்று சொன்னார். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பலத்தையும் பரிசுத்த பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அவர் உங்களுக்கு கொடுப்பார். எதை கேட்டாலும் கொடுப்பார். அவர் உங்களுக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறார். உங்களில் ஒருவனும் பாவம் செய்யாதபடிக்கு, பாவத்துக்கு அடிமையாகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்பீராகில் கிறிஸ்துவிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்பீர்கள். எனவே பிரியமானவர்களே, சபைக்கு போக, தேவனை தேட நாடுங்கள், தேடி போங்கள். கர்த்தர் உங்களை மன்னிச்சிட்டார். மன்னிப்பு கேளுங்கள், மன்னிப்பார். மன்னிச்சிட்டார். எனவே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து சாட்சியாய் வாழுங்கள். உங்கள் தேவையிலெல்லாம் கர்த்தர் சந்திப்பார். பாவம் தேவையில்லை, பாவ பழக்கம் தேவையில்லை, பேராசை அல்பாசை தேவையில்லை, தீய நண்பர்கள் தேவையில்லை. நீ பூமியில் ஜீவனோடு வாழ கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், உன்னை விரும்புகிறார். நீர் கடினப்பட்டு கெட்டு போக வேண்டியதில்லை. வருத்தப்பட்டு பார சுமக்கிற எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னார். உங்களுடைய என்ன வருத்தமாக இருந்தாலும், என்ன கவலை பாரமாக இருந்தாலும் இயேசுத்தில் வச்சுட்டு ஆலயத்துக்கு போங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். God bless you.